யாரா முதல்ல நீ? யார் வந்து எனக்கு பதில் சொல்லு. உன் பேர் என்ன? உன் பெயர் என்ன? உன் பெயர் என்ன? உன் பெயர் என்ன? ஏன்டா ஓடுற? ஏன் ஓடுற? ஏன்டா ஓடுற? எந்திரிச்சுக்க.
எந்த பயமும்
நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். நொண்டி வந்திருக்கான்டா.
இல்லை சாமி.
சப்பானி நொண்டி மாறி மாறி வருது. உனக்கு சப்பானி வரும்போது ரொம்ப சப்பானிஞ்சு போயிடுவ தெரியுமா? நடந்திருக்கா இந்த சம்பவம்?
கலரி கொண்டு வருவேன்.
ஏய், நான் சொல்றதை கேளுடா. சொல்ற புரியல? அந்த தெய்வம் முழுசா வந்து நிக்குதுடா. ஆனா கெட்டியா பிடிக்க முடியலடா. வாக்கு கேட்டா சொல்ல தெரியலடா. ஏதாவது இப்ப வந்து சொல்றோம்னு நினைச்ச, இப்ப உனக்கு இழுத்து பிடிச்சாங்கன்னு வச்சுக்க, ஓடி போயிருது. இப்படித்தான் இப்போ ஓடிச்சு பார்த்தியா? இப்படி ஓடுச்சுன்னா எப்படிடா நம்புவாங்க?
பூசை பண்ணி
எப்படிடா நம்புவாங்க? அந்த நம்பிக்கை ஏற்படுத்தணும்.
பங்காளி கூட ஆடுறீங்க, அது எங்கள் ஊரில் ஆடுற, இங்கே வந்து ஆடுற, எங்கள் ஊர்லேயும் இருக்காங்க.
இதைத்தாண்டா நானும் சொன்னேன். அந்த நம்பிக்கை ஏற்படுத்தணும்.
கரெக்டாக சொன்னாரா?
அதைத்தான் நான் செய்ய, அதை சொல்றத காதுல வாங்குங்க. முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்றதை காதுல வாங்கணும்.
உனக்கு ஒரு பழம் கொடுத்தாரா?
நம்பிக்கை ஏற்படுத்தணும்னு அதுக்கு தான் இந்த பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சொல்ற புரியுதா? நம்பிக்கை ஏற்படுத்தணும். அப்போ அதை செய்யணும். நான் செஞ்சு கொடுக்குறேன். சொல்ற புரியலடா? புரியுதா நான் சொல்றது?
ம்.
சரிதானே? இப்படி இழுத்து பிடிக்கும் போது ஓடிடக்கூடாது. ஓடுச்சுன்னா உன்னை வெளியில வரட்டத்தான் செய்வாங்க. நீ எதுக்கு வந்து ஆடுறேன்னு சொல்லத்தான் செய்வாங்க. சொல்ற புரியல? அப்ப அதிகாரமா நம்ம பிடிச்சி கொடுத்தா, அதிகாரமா பிடிச்சி நின்றா எப்படா பட்டாருன்னு நீ கே இப்ப நீ கேட்குற, இப்ப நான் உன் பங்காளின்னு வச்சுக்கடா, உன் குலத்துல உள்ளவன் நான் அப்படின்னு வச்சுக்க.
வேறு
சொல்ற புரியல? நான் என்ன செய்யறேன்? டேய் நீ கிடையாதுடா, என் குல தெய்வம் கிடையாது, என் குலத்துல உள்ளவனே கிடையாது நான் சொல்றேன். ஆனா உன் குலத்துல உள்ள சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்றேன், படாருன்னு அடிக்கிறேன்னு வச்சுக்க. நம்பவே நம்ப மாட்டியா? நம்பவே நம்ப மாட்டேங்களா?
ம்.
எவனுமே சொல்ல முடியாது. நல்லா துடியா ஆடினவனே சொல்ல முடியாத விஷயத்த நான் சொன்னா நம்பவே நம்ப மாட்டியா? அது மாதிரி உனக்கு நான் ஏற்படுத்தி கொடுக்குறேன். மறந்துடக்கூடாது ராமனே. அப்ப நம்புவாங்க இல்ல? அப்ப நம்ம இழுத்து பிடிச்சிருவோம், சரியாக்கி கொடுத்துருவோம். செத்தனடா மகனே. சரி, அதே போல நல்ல வார்த்தை கேட்டு உனக்கு வருமானத்துல நிரந்தரம் இல்லாம இருக்கு, அதையும் நான் சரியாக்கி கொடுக்குறேன்.
என்ன தெய்வம்னா எந்த தெய்வம்னு
கூட பிறந்த பிறப்புக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வேணும், அமைச்சு கொடுக்குறேன். அதே போல வீட்லையும் பாதிப்பு மேல பாதிப்பு இருக்கியா, உடல் ரீதியான பிரச்சனை இருக்கு, சரியாகி கொடுத்தா போதுமாடா. உன் தெய்வத்தை கெட்டியா பிடிச்சி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துட்டேன். உனக்கு நிரந்தரமான வருமானம் கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். கூட பிறந்த பிறப்புக்கு சரியாகி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். அதே போல வீட்டுக்கு பாதுகாப்பா பக்கபலமா நானும் வரேன். வீட்டுல உடல் ரீதியான பிரச்சனை இருக்கு, அதையும் நான் சரியாகி கொடுக்குறேன். மறந்துடக்கூடாது ரமணே. செஞ்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேடா.
ஆமாம், இது
கண்டிப்பா. இதை இதை புறா இதை மஞ்சள் துணியால் முடிஞ்சு வச்சுக்க. பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சுக்க. உன் குலதெய்வத்துக்கு விடாம பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சுக்க. எத்தனை நாள் விடாம விளக்கு போடணும்னா நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு ரெண்டு நாற்பத்தி எட்டு விடாம விளக்கு போடணும். ரெண்டு நாற்பத்தி எட்டுக்கு மறந்துடக்கூடாது ரமணே. அதே போல அதிகாரத்தை பிடிச்சி கொடுக்குறேன். முக்கியமா நல்ல வார்த்தை, அடுத்த கலரியில உன் உன்னையும் சபையில போய் பாடி கொடுக்குறேன். போதுமா?
குளத்துல நீ இல்லை அப்படின்றானே.
நான் இதைத்தானடா நானும் சொன்னேன். குளத்திலே இல்லையே, நீ எதுக்கு வர்றேன்னு சொன்னேன். டேய், நான் எல்லா வார்த்தையும் பயன்படுத்த என்கிட்ட கேட்கவே கூடாது. நான் தான் என்ன சொன்னேன்? அடுத்த கிளறிக்கு உன்னை சபையில போய் நான் நிப்பாட்டுறேன்னு வாக்கு கொடுத்தேன். வாக்க கவனிங்கடா. எந்த ஊர்ல இருந்து வர்ற?
மதுரை.
நான் சொல்றத கவனி. மதுரைன்னா எங்க?
கவனிடா, சொல்ற புரியுதா? நான் செஞ்சு கொடுக்குறேன். நான் என்ன சொன்னேன் அதுக்கெல்லாம் அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன், ரெண்டு நாற்பத்தெட்டு விடாம விளக்கு போடுன்னு சொல்றேன். எனக்கு தெரியாம நான் பதிலே சொல்ல மாட்டேன். கவனிக்கணும், புரிஞ்சுக்கிறணும், சொல்றத காதுல உள் வாங்கணும். சொல்ற புரியல? செஞ்சு கொடுக்குறேன். இதை அப்படி கூட பிறந்த பிறப்பு கொடுத்துரு, விடாம போட சொல்லு. இருபத்தி ஒரு நாளைக்கு போடுறான்னு பரவாயில்ல. சொல்ற புரியல? இதை அப்படி இதை வீட்டில் உடல் பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன். இதை சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுல பயன்படுத்தணும். அது முதல்ல கொடுத்தது தெய்வத்துக்கு, எல்லாத்துக்காகவும், வருமானத்துக்காகவும், எல்லாத்துக்காகவும், வீட்டுக்காகவும் சேர்த்தான். இதை சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுல எல்லாத்துக்காகவும் பயன்படுத்துது. இந்த அப்படி இதை வீட்டுக்கு போனோன்னு நெரசம் தண்ணியில் வந்து வீடு போனால் முதல்ல தெளிங்க, அதுக்கப்புறம் விளக்க போடுங்க. சொல்ற புரியுதுல? மறந்துடப்படாரமனே. நெரசம் தண்ணியில் வந்து வீடு பூரா தெளிச்சுக்கோங்க. கோமையை வாங்கி அதையும் வீட்டில் தெளி, மறந்துடப்படாரா. போயிட்டோம் போயிட்டோம். ஏய் ஏய்.